தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். உடலுக்கு தேவையான கோரைக்கிழங்கை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். கோரைக்கிழங்கு சாப்பிட்றதுனால உடம்பில் எல்லாம் நல்லா பலம் கொடுக்கக்கூடியது இப்படிலாம் பற்றி சொல்லிட்டு இருந்தோம். நம்ம பகுதியில் பார்த்திங்கன்னா இப்போ பார்க்க போகிற ஒரு ரெண்டு வகையான மூலிகைகள் மிக அபூர்வமான ஒரு மூலிகை வகைகள். இதனுடைய மருத்துவ பயன்பாடுகள் அப்படின்றத பொறுத்த வரையிலும் மனதிற்கு சந்தோஷம் அளிக்கக்கூடியது, தேவையற்ற சிந்தனைகளை நீக்கக்கூடியதுன்ற இடத்துல வெண் நாங்கு அப்படின்ற மூலிகையை இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா இதுதான் வெண்ணாங்கு. இந்த சிறு சின்னி அப்படின்ற ஒரு இலை பார்த்திங்கன்னா இப்படி தான் வளரக்கூடியது. நவபாஷாண கட்டில் ஒரு சில வகையான பாஷாணங்களை, வெங்காரம் போன்ற இதெல்லாம் கட்டக்கூடியது. ஆனால் இந்த மூலிகை பேர் வெண்ணாங்கு. இப்படி தான் இருக்கும். சிறுசின்னியுடைய இலை அப்படி வந்து இன்னும் ஷார்ட்டாக இருக்கும். அப்படி கட்டாகி ஒரு கூர் வரும், இப்படி வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரே பார்டர் இருக்கும். அதே போல் இந்த பொற்சீந்தலும் ஏறக்குறைய குழி கொஞ்சம் எடுத்து மேலே வந்து மூணு சிவனுடைய கோடு போல் வரும். அதே வகையில் தான் இந்த வெண்ணாங்குன்றத ஒரு செடியும் இருக்குது. இந்த வெண்ணாங்கை பற்றி நம்ம பேசுவோம் தொடர்ந்து. வெண்ணாங்கை பார்க்குறதுக்கு முன்னால் இது ஒரு அற்புதமான மூலிகை. இதுக்கு முன்னால் ஒரு மூலிகை பார்ப்போம். அது பேர் கடல் திராட்சை. திராட்சை பழம் பார்த்துருப்பீங்க, இதுதான் கடல் திராட்சை. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கடல் திராட்சையை பார்த்துட்டு வெண்ணாங்கை பற்றி பேசுவோம். ஏன்னா ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம், இல்லை அடுத்து இந்த வெண்ணாங்க இதை கடல் திராட்சையை முடித்துக்குள்ளே இந்த செடி எங்கேயாவது போய்ட்டு யாராவது கேட்டால் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா கூட தொடர்ந்து சொல்ல முடியாதுன்றதுக்காக உங்களுக்கு ஒரு அறிமுகத்துக்காக அதை காமிச்சது. இப்போ நம்ம பேச போகிறது இந்த கடல் திராட்சை அப்படின்ற செடி மரத்தை பற்றி. திராட்சை அப்படின்னு சொன்னாலே புளிப்பு சுவை உடையது அப்படின்னு நமக்கு தெரியும். இன்றைக்கி நிறைய வெரைட்டி, விதையில்லா திராட்சை, கருப்பு திராட்சை, பச்சை திராட்சைன்னு நிறைய வெரைட்டி வெரைட்டியாக வந்திருந்தாலும் இந்த கடல் திராட்சை இனம் மாறாதது. இந்த கடல் திராட்சையுடைய ஸ்பெஷாலிட்டினா இந்த மாதிரி ஒரு பேரை கேள்வி கூட பட்டிருக்க முடியாது பல பேரால். இப்படி ஒரு மூலிகை இருக்கிறத பார்க்கறது கூட ஒரு அபூர்வமான விஷயங்கள் தான். அந்த இடத்துல இப்படியெல்லாம் கூட மூலிகை இருக்கா, மனித அறிவு இதை பார்த்து இப்படியெல்லாம் இருக்கின்றதை எடுத்து சொல்லுதா அப்படின்ற அளவில் நம்ம பார்க்கும்பொழுது இந்த கடல் திராட்சையுடைய மருத்துவ பயன்பாடுகள் அப்படின்றத நேரடியாக இதை உண்டு சாப்பிட்டு அதில் என்ன நோய்கள் தீரும்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த மரத்துடைய தனித்தன்மை என்னன்னா, இந்த கடலில் ஏற்படக்கூடிய இந்த சுனாமி போன்ற பேரலைகள், ஆழி பேரலைன்னு சொல்கிறோமே, அது ஏற்படும் பொழுது ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் வரையிலும் அந்த பூகம்பம், கடல் பூகம்பம் வரும்பொழுது என்ன பண்ணால், அது வரத்துக்கு முன்னாலேயே சிம்டம்ஸ் காமிச்சு இந்த கிணறு இருக்குது பாருங்கள், அந்த கிணறு பொங்கி வழியும். அந்த அழுத்தத்தினால 20 அடி 25 அடி ஆழத்தில் இருக்க கிணறு கூட கடலில் சுனாமி போன்ற ஆழி பேரலைகள் வரும்பொழுது அழுத்தத்தினால கடல் ரொம்பி இந்த கிணறு ரொம்பி மேலேயே வழியும், தண்ணி தொட்டியில் வழிகிற மாதிரி. அந்த அளவுக்கு அழுத்தமாக செயல்படக்கூடியது இந்த ஆழிப்பேரலையுடைய தனித்தன்மை. அப்போது ஒரு 5 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் வரலும் இந்த பிரச்சனை தாக்குதல் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நீர் வந்து நல்ல இனிப்பு சுவையுடைய நீர் கூட உப்பு நீராக மாறிடும். இந்த கேரளா கடற்கரைகள்லாம் பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தை வச்சுருப்பாங்க கடற்கரை ஓரத்துலேயே. உப்பு தண்ணியை குடித்து உறிஞ்சி குடித்தாலும் அது நல்ல இளநீரை கொடுக்கும். ஒரு மாதிரி சில சுவைகளும் மாறுபடுறதும் உண்டு. சவுக்கு போடுற மூலிகைகளையும் இந்த அலையாத்தின்ற மூலிகைகளையும் வச்சு இந்த கடலுடைய சீற்றத்தை தடுத்துக்கிறதுக்கு மரங்கள் இயற்கையாகவே அந்த மாதிரி இடத்துங்களில் அமைஞ்சிருக்கு. பெரும் பிரளயத்தோட பிரவாகம் எடுத்து கடலில் உள்ளே பூந்ததுன்னா கூட அதை தடுத்து பழைய நிலைக்கு கொண்டு போகிறதுல இந்த அலையாத்தி மரம் இந்த மாதிரி போல் மூலிகைகள்லாம் இருக்க தான் செய்யுது நம்மளை சுற்றி. அந்த கோடியக்கரை பக்கத்தில் அந்த அலையாத்தி மரம் நல்லா அடர்ந்த ஃபாரஸ்ட் உள்ளே கிடக்குது. இந்த கடல் திராட்சையை பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். இந்த கடல் திராட்சையுடைய தன்மை தான் என்னன்னு பார்த்தோம்னா, கண்ட மரத்தையும் வச்சு கடற்கரையை அழகுபடுத்துறதை விட இந்த மாதிரி மரங்களை வச்சோம்னா உப்பு நீரை வடிகட்டி நன்னீரை அந்த மண்ணுக்கு அளிக்கிறதுல இது ஒரு மிக முக்கிய பங்கு வகிக்குது. அதனால தான் இதுக்கு கடல் திராட்சைன்னு வச்சாங்களா நம்ம தெரியல பேர். இது திராட்சை பழம் மாதிரி தான் காய்க்குமா, கடல் திராட்சை பழம் மாதிரி காய்க்கும்னு நம்ம நினைக்கூட இருக்கலாம். நம்ம இந்த மூலிகையை வந்து பழத்தை இன்னும் பழுத்து பார்க்கலை. மர வகை இந்த மரத்தை கடற்கரைகளில் இந்த உப்பு நீர் பகுதிகள், உப்பு நீர் பிடிச்சவங்கெல்லாம் நிறைய யூஸ் பண்ணலாம். இதனுடைய வேர் போகிற இடம் பூரா வெளியில் இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி லெவலை வாங்கி பூமிக்கு கொடுத்து பயங்கரமாக மின்னல்லாம் தாக்கும் பார்த்துருப்பீங்க. அந்த மின் கதிர்வீச்சுக்களை அழகாக வாங்கும். வீடுகளில் மின்னல் தாக்குச்சு, இடி தாங்க முடியாத பில்டிங் கிராக் விட்டது, இவங்க இத்தனை பேர் கருகிட்டாங்கன்றலாம் வருது இல்லைன்னா, இந்த மரம் இருக்கட்டில் அது நடக்காது. ஏன்னா அந்த அவ்வளோத்தையும் அப்படியே அருமையான ஒரு இடி தாங்கி மாதிரி என்ன சொல்லுவாங்க, அதை இதில் வச்சுருப்பாங்களா, பில்டிங் பூரா மேலே இருந்து வச்சு கீழே ஒயர் எடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி மரம் இது. இந்த இடி எப்படியாப்பட்ட இடத்தையும் தாங்கி, எப்படிப்பட்ட புயலையும் விஷக்காற்றையும் தாங்கி அந்த காற்றுக்களெல்லாம் உள்ளே வாங்கி மண்ணை தூய்மைப்படுத்தி கொடுப்பதில் மிக அற்புதமான பங்கு வகிப்பது இந்த கடல் திராட்சை என்கிற இந்த மர மூலிகை இனம். ஒரு மனிதனால் வேகமாக காற்றடிச்சுன்னா வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சிக்கிறான்.
எங்கேயாவது சத்தம் டமால் டிமில் இடி சத்தம் கேட்டுனா இவன் உட்காந்து அர்ஜுனா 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 அர்ஜுனான்றான். இடிக்கு தெரியுமா நீ அர்ஜுனான்றதும் ராமான்றதும்? உட்காந்துக்குவாங்க. ஒருத்தர் வருவார், பேரெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டாம். உட்காருவார், நல்லா சாப்பிடுவார், எல்லாம் செய்வார். நைட்டு 8 மணிக்கெல்லாம் படுக்க போயிடணுன்னுவார். ஒரு தவசின்னு வேறு தன்னை சொல்லிக்குவார். அவர் என்ன பண்ணுவார், டமால் டமால் இடி இடிச்சுன்னா ஏந்து உட்காந்து உடம்பு குலுங்கும் தத்த தட்டுன்னு. நல்லா பார்த்தாலே ஜெய்ஜாண்டிக்காக இருப்பார். கையை தூக்க முன்னு நினைப்பார். இவரும் தூங்க மாட்டார், மற்றவனையும் தூங்க விட மாட்டார். சரி தூக்கம் தானான்னு பார்த்தா சாப்பிட விட மாட்டார். சாப்பிடாத சாப்பிடாத, சாப்பிட்டா கெட்டுப்படும் அர்ஜுனா சொல்லுன்னுவார். 70-75 வயசில் எங்களுக்கு வேறு வேலை வெட்டி இல்லை, இடிக்கிட்டு அர்ஜுனா அர்ஜுனான்னு என்ன பண்ண போகிறான் புரியல. அர்ஜுனா அர்ஜுனா சொல்லு, சாப்பிடாத என்னவார். குழந்தை பச்சை குழந்தைக்கு சொல்கிற மாதிரி சொல்லி கொடுத்துன்னு இருப்பார். இவரும் தூங்க மாட்டார். சாப்பாடு மட்டும் கரெக்டாக முடிச்சிடுவார். அந்த மாதிரி சில உதறல் பார்ட்டிங்களுக்கெல்லாம் இந்த மரம் ஒரு அற்புதமான வரம். இது கீழே உட்காந்து தாராளமாக தவம் பண்ணலாம். எப்படியாப்பட்ட இடியும் மின்னலும் நம்மளை தாக்காது. பொதுவாக கடற்கரை ஓரங்களில் வைக்க வேண்டிய மிக முக்கியமான மரங்களில் இந்த கடல் திராட்சை இருக்குன்றது சொல்கிறதுக்காக தான் இதை பற்றி பேசவே ஆரம்பித்தோம். இந்த கடலை பார்த்திங்கன்னா இந்த கடற்கரை ஓரங்கள்லாம் அந்த காலத்தில் அரண்மனைகள் இதெல்லாம் இருந்தது இல்லையா, அந்த இடத்துக்குள்ள இந்த மூலிகை நிறைய வளர்த்தாங்க. கடலை ஒட்டியே வளர்க்கலாம். நல்லா கடலை ஒட்டி வளர்த்தாலும் வளரக்கூடிய எல்லா இடத்துலையும் வளரக்கூடிய மூலிகை. ஆனால் கடலை ஒட்டி நல்லா வளர்ந்த இந்த இது பார்த்துருப்பீங்க, இந்த பலசுன்ற ஒரு செடி, பொரச மரம்னுவாங்களே அந்த மாதிரி இலையாக இருக்கும். ஆனால் பொரச மரத்து இலை எப்படி இருக்குன்னு பார்த்தா இதே மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் வளைஞ்சி நீண்டு வரும். இது பார்த்திங்கன்னா இந்த ஷேப்பில் வரும். எல்லா இலையுமே இந்த நீள்வட்ட வடிவில் வளரும். அப்படி நீட்டு வடிவாக இந்த கிராஸில் படர்ந்து வளரக்கூடியது தான் என்னுடைய ஸ்பெஷாலிட்டி. கடல் திராட்சை மரம் ஒரு அற்புதமான வரப்பிரசாதம். நம்ம இன்றைக்கி தண்ணி கெட்டு போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கும்மிடி பூண்டி பக்கம்லாம் தண்ணி வந்து 4-5 கிலோமீட்டருக்கு மேலே உப்பு கரிக்குது, சால்ட்டி ஆகி போச்சு, அதாகி போச்சு அப்படின்றாங்க. அந்த பகுதிகளில் வளர்க்க வேண்டியது எந்த இடத்துல உங்களுக்கு உப்பு நீர் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த பக்கத்தில் இதை வைக்கலாம். தாராளமாக 100% வைக்கலாம். வச்சா அந்த இடத்த நன்னீராக காலப்போக்கில் மாற்றி கொடுக்கும். எந்த நம்மளால் பயிர் பண்ண முடியாது கடற்கரை ஓரங்களில். ஆனால் கடற்கரை ஓரத்தில் நம்ம வசிக்கணும்னு நினைப்போம். ஆனால் குடிக்கிறதுக்கு தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 3 அடி 4 அடியில் ஓரளவுக்கு தோற்பு தட்டின நிலையில் இருக்கும். அதிகமாக போனால் உப்பு கட்ட பிடிச்சிரும். இந்த மரங்களை கடற்கரை ஓரங்களில் வசிக்கிறவங்க பூரா பெரிய பெரிய பங்களாவில் தான் வசிக்க முடியும். இல்லைன்னா மீனவ குடியிருப்புகளில் வசிக்க முடியும். மீனவ குடியிருப்பு அவங்க வேறு. தனிப்பட்ட முறையில் ஒருத்தன் வாங்கி வைக்கிறான்னா ஒரு ஏக்கரா 2 ஏக்கரா அந்த மாதிரி பெரிய பெரிய பங்களாங்களை வாங்கி ஸ்விம்மிங் பூல் கட்டி ஆடம்பர வாழ்க்கை வாழ்வாங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி பிரச்சனை, உப்பு கரிக்கிற மாதிரி சில இதுகள் இருக்கும். அதுக்காக இவங்க என்ன பண்ணாங்க, இந்த குளோரின் அது இது வாட்டரை கொடுத்து ஏதோ ஒன்று பண்ணி அந்த தண்ணியை இப்போ இது பண்ணுவாங்க. வாட்டர் ட்ரீட்மெண்ட்டு, டெர்மினன்ட் என்னென்னமோ போட்டுலாம் வச்சு பண்ண வேண்டியதே கிடையாது. சாதாரணமாக ஒரு காம்பவுண்டில் ஒரு 6 அடி 6 அடிக்கு மரங்களை வரிசையாக ஒரு ஏக்கராக இருக்குதுன்னு சொல்லி சொன்னால், வாசல் ஃப்ரண்டேஜ் ஒரு 200 அடி இருக்குதுன்னு சொல்லி சொன்னால், சாதாரணமாக ஒரு 50 மரங்களை வைக்கலாம். அந்த 200 அடியில் ஒரு 6 அடி 6 அடி 6 அடியும் வச்சிங்கனாலே போதுமானது. கரெக்டாக அந்த இடத்த கவர் பண்ணி அந்த இடத்துக்குலேருந்து 100 அடி வரையிலும் உப்புத்தன்மையை மாற்றக்கூடிய வல்லமை வாய்ந்த அந்த மரத்துடைய இயல்பு. இதனுடைய வேருடைய தன்மைகள் வந்து பூமியில் ஓடக்கூடிய அந்த மூலக்கூறுகளை பிரிக்கிறதுல ரொம்ப வல்லமை வாய்ந்தது. ஒரு தண்ணியில் பார்த்தீங்கன்னா தான் இருக்கிற இடத்த சுத்தம் பண்ணக்கூடியதுன்றது அல்லியுடைய தனித்தன்மை. அதே வேலையில் வந்து பார்க்கும்பொழுது ஒரு அல்லி குளத்தில் வச்சோம்னா அல்லி என்ன பண்ணும், அந்த குளத்தில் இருக்கக்கூடிய விஷத்தெல்லாம் எடுத்து நீரை சுத்தமாக வச்சுக்கும், குளத்தை சுத்தமாக வச்சுக்கோன்றதை நம்ம பேசியிருக்கோம். ஆனால் மண்ணுக்கு உள்ளே ஏற்படக்கூடிய மாசு நிறைந்த கலப்புகளை நீக்குவதில் இந்த கடல் திராட்சை என்பது ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. இதில் திராட்சை பழமாக தொங்கும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. என்னுடைய பெயர் அந்த நீருக்கான ஒரிஜினாலிட்டி. இப்போ ஒரு வானத்திலேருந்து மழை பெய்யும்போது அதுக்கான சுவை ஒரு மாதிரி இருக்குது, கடலில் கலக்கும்பொழுது இந்த சுவை மாறுபடுது. அந்த சுவை நீரை நம்ம சாப்பிடும்பொழுது பார்க்க உப்பு கரிக்குது, சில இடத்துங்களில் துவர்ப்பாக இருக்குது, சில இடத்துங்களில் கால்சியம் என்று சொல்லக்கூடிய சுண்ணாம்பு சத்து கலந்து இருக்குது, சில இடத்துல கிணத்த நீராக இருக்குது, திக்காக இருக்கும் தண்ணி. சில இடத்துங்களில் பார்த்தீங்கன்னா குழ குழப்பு தண்ணி எவ்வளோ குடித்தாலும் தாகம் அடங்காது, அந்த மாதிரிலாம் மாட்டோம். அதே மாதிரி கடல் நீரை ஓவராக குடித்தோம்னாலும் உடம்புக்கு கெடுதி செய்யக்கூடியது. ஆனால் இந்த கடல் திராட்சை இருக்கிற இடத்துல நீர் நன்னீராக மாறும். இந்த கடலில் இருக்கக்கூடிய உப்பு தன்மைகளை அகற்றக்கூடியது, தேவையற்ற சுண்ணாம்பு சத்துக்கள், செம்பு சத்துக்கள், அந்த இரும்பு சத்துக்கள், கரிமல சத்துன்னு சொல்லக்கூடிய எல்லாத்தையுமே வந்து தாம் உறிஞ்சி வளமாக வளர்ந்து அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலையை பலமாக பாதுகாக்கக்கூடியதுனால கடற்கரை ஓரங்களில் இந்த மரத்தை ரொம்ப அழகாக வச்சோம்னா தொடர்ந்து கடல் அலைகள் அதிகமாக வரும்பொழுது அதை தடுத்து நிறுத்துறதோட அதில் இருக்கக்கூடிய மாசுக்களையும் விளக்கும். அதே போல் அலையாத்தி என்று சொல்லக்கூடிய அந்த மூலிகையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நீட்டாக தண்ணிலேயே வாழக்கூடியது, தரையில் இருக்காது. இதெல்லாம் தரையில் வாழக்கூடிய, தண்ணிலேயே வாழக்கூடிய, தண்ணியில் இருந்தால் நடக்கும் மரம்னே இதுக்கு பேர். நடராஜன் ஏற்கனவே பேசியிருப்பார் நினைக்கிறேன் அதை பற்றி. மரம் தண்ணி மூவ் ஆகிற மாதிரி மரத்துக்கு தகுந்த மரமும் மூவ் ஆகக்கூடிய நடக்கும் மரம். மனுஷன் மட்டும்தான் நடக்கிறான்னு நினைக்கிறான், மரமும் நடக்கக்கூடியது தான் அந்த அலையாத்தின்றது. இந்த கோடியக்கரை பகுதிகளில் நல்லா அடர்ந்த தீவு திட்டுகளில் இது நிறைய இருக்குது. இந்த கடல் திராட்சைன்றதை பொறுத்தவரை கொஞ்சம் அரிய இனமாக இருக்குது. இதுக்கெல்லாம் விலை கிடையாது, இவ்வளோ தான் விலைன்னே ஃபிக்ஸ் பண்ணவே முடியாது. அதுக்கு நீங்கள் 1 லட்சம் கொடுத்தாலும் அதுதான் விலை, 1 ரூபா கொடுத்துட்டு எடுத்து போனால் அதுதான் விலை என்னுடைய தன்மை. ஆனால் இந்த மாதிரி இருக்கக்கூடிய மூலிகைகளெல்லாம் நம்ம கடல் ஓரங்களில் வச்சா சுற்றுச்சூழல் பாதிப்புகளிலிருந்து விலகலாம். இந்த பழத்தை சாப்பிட்றதுக்கு உகந்தான் நமக்கு தெரியல, அது திராட்சை மாதிரி தான் இருக்குமான்னு கூட தெரியல. மரம் எப்படி இருக்குன்றது மட்டும்தான் பார்த்துருக்கோம். மருத்துவ பயன்பாடுகள் இந்த பங்கு எப்படின்னு தெரியாது. அதே போல் பார்த்திங்கன்னா உப்புக்கீரைன்னு ஒன்று இருக்குது, குதிரை குழம்புன்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து கடல் ஓரங்களில் இயல்பாகவே நீருடைய தன்மைகளை மாற்றி அமைக்கக்கூடியது. இலையை வெடிச்சு வெடிச்சு குதிரை குழம்பு மாதிரியே இருக்கும். அதே போல் அந்த உப்புக்கீரைன்றது பார்த்தா சிகப்பு சிகப்பாக ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்குது. அதை கொண்டு வந்து அப்படியே நம்ம சாப்பிட்லாம். உப்பு போடாதே சமையல் சேர்த்து நீங்கள் சாப்பிட்லாம். சாப்பிடும்பொழுது உடம்புக்கு தேவையான ஒரு அற்புதமான சக்தியை கொடுக்கக்கூடியது இது. நம்முடைய அந்த அழிஞ்சு போன இடம், அந்த பாம்பன் இதை தாண்டி இருக்க அந்த ராமேஸ்வரம் தாண்டி தனுஷ்கோடியில் நிறைய பார்க்கலாம். அதே மாதிரி ராவணன் மீசைன்ற செடி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடலை காப்பதற்காக, கடல் நீர் ஓட்டத்தை காப்பதற்காக ஒரு அற்புதமான மூலிகைகள். இந்த பீச்சு ஓரத்துங்களில் வீடு கட்டியிருக்கோங்க, இந்த மூலிகைகளை தாராளமாக வாங்கி உங்கள் இடத்துங்களில் கிடைக்கிற இடத்துல வாங்கி அந்த இடத்துங்களில் வச்சு இதை பயன்படுத்தினா நீர்நிலைகள் மாசுபடாது இருக்கும். அதே போல் நமக்கு அதனால் ஏற்படக்கூடிய விஷத்தொந்தரவுகள் அகலும், தேவையற்று தண்ணீர் பரப்பு மேலேறாது. ரொம்ப அற்புதமான விஷயந்தான் இந்த கடல் திராட்சை அப்படின்ற ஒரு மரம். அது அடுத்த இதை வந்து என்ன பண்ண வெண்ணாங்கு அப்படின்றத பற்றி பேசணும். இந்த வெண்ணாங்கை பற்றி இப்போ தொடர்ந்து பார்ப்போம். இது ரெண்டு மூலிகையாக சொல்லிடுறேன் இந்த ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே. ஏன்னா இதில் மருத்துவ பயன்பாடுகள்ன்றது எவ்வளோ தூரம் பாதுகாப்பாக இருக்குன்னு நமக்கு தெரியாத காரணம். மருந்துக்குன்னு சொன்னால் அது எந்தெந்த வேலை செய்யும், எந்தெந்த உடம்புல எந்தெந்த பகுதிக்கு பலம் கொடுக்கும்னு நம்மளுக்கு சொல்ல முடியும். ஆனால் நம்முடைய பூமி சூழலில் மனிதன் வாழ்வதற்கான நன்னீரை அளிப்பதில் இந்த கடல் திராட்சை முக்கிய பங்கு வகிக்க, மனிதனுடைய மனத்தடுமாற்றத்தினால் உண்டாகக்கூடிய பலாபலன்களை இந்த வெண்ணாங்கு எப்படி நம்ம க்யூர் பண்ணி கொடுக்குன்னு பார்க்கலாம். இப்போ வெண்ணாங்கு செடியை பார்த்தீங்கன்னா இதை காமிச்சோம். இந்த சிறு சின்னி அப்படின்ற மூலிகையுடைய ஒத்து இருக்கக்கூடிய சிறு சின்னின்றது இவ்வளோ தூரம் வந்து ஒரே நேர்கோட்டில் ஒரு சின்ன கூர் காமிச்சு இப்படி வரக்கூடியது கொஞ்சம் நீட்டாக இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். இந்த பாதிக்குள்ளே அடங்குனா சிறு சின்னி இதே மாதிரி தான் இருக்கும். தோ இந்த மாதிரி இருக்கும் சிறு சின்னி இதுக்குள்ளே அடங்குனா. இதே பொற்சீந்தல் கொஞ்சம் பள்ளம் விழுந்து பெருசாகி இந்த மாதிரி கூறுகளை கொண்டு நீட்டு வந்து வரும். பொற்சீந்தல் பாஷாண மூலிகைகளில் ஒரு அற்புதமான மருந்து, ஒரு நல்ல நோய் எதிர்ப்பு திறனை அளிக்கக்கூடியது, அணுக்களின் வெடிப்பு திறனை தடுத்து உடலை வந்து பலமாக வைக்கக்கூடியது. இதில் வெண்ணாங்கு, இந்த வெண்ணாங்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா பூ நல்லா வெள்ளையாக பூக்கக்கூடியது, பந்து மாதிரி ரொம்ப அழகாக பூக்கக்கூடியது, 5 இதழ்களை உடையது, வெள்ளை வெளேர்னு இருக்கக்கூடியது. தூய வெண்மை என்பது தும்பை அப்படின்னு சொல்லுவோம். அந்த தும்பைப்பூ மாதிரி வெள்ளை வெளேர்னு சொல்லுவோம். அதுக்கு வெண்ணாங்கையும் குறிப்பிடலாம். பேரே வெண்ணாங்கு தான். அந்த நாங்குன்றது எதுக்காக வச்சாங்கன்னு தெரியல நமக்கு. ஆனால் இந்த வெண்ணாங்கு பூ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கண்களுக்கு தேவையான மலர்ச்சியை அளிக்கக்கூடியது. தொடர்ந்து இந்த வெண்ணாங்கு பூவை ஒருத்தர் வளர்த்து பார்த்துட்டு வராங்க, தொடர்ந்து பார்த்துட்டு வராங்கன்னா, அப்போது ஒரு டிவி பார்க்குறோம். டிவி பார்த்தோம்னா அந்த கதிர்வீச்சுக்கள் கண்ணை போட்டு கண்ணை அருவ வைக்கும், புண்ணாக்கிடும், கண்ணு சொரிய வைக்கும். காலப்போக்கில் ரெட்டினான்ற நோய்க்கு தாக்கப்படலாம், இல்லை குளுக்கோமான்ற நோய்க்கு தாக்கப்பட்டு கண்களை இழக்கக்கூடிய நிலையும் ஏற்படலாம், அரை குருடாகவும் மாறலாம். அது மாதிரி பிரச்சனைகளை இந்த சேனலில் பார்க்கும்பொழுது கிடைக்குது இல்லையா? அதுக்கு எதிர்மறையான பலனை அளிப்பதில் வல்லது தான் இந்த வெண்ணாங்கு. இந்த வெண்ணாங்கு பூ என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து அந்த வெண்ணாங்கு பூவை பார்த்துட்டே இருந்தோம்னா கண்களுக்கு குளிர்ச்சியை அளிக்கும். டிவியை பார்த்தா கண்ணு கெட்டு போய் கண்ணு குருடாகும். இந்த பூவை பார்த்துட்டு இருந்தோம்னு வச்சிங்கன்னா பார்க்குற அளவுக்கு தூண்டும். அந்த பூ கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய நல்ல ரவுண்ட் ரவுண்டாக பெரிய அழகாக இருக்கும். பார்த்துட்டு இருக்கும்போது கண்களுக்கு தேவையான முழு சக்தி நிலைகளை காப்பதில் வல்லது. டெய்லி காலையில் எழுந்துக்கிறோன்னும் போது சொல்லுவாங்க, சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது தெரியுமா? நரி முகத்தில் மொழி. நம்ம நிறைய வாசலையே கட்டி போட்டு வளர்க்க முடியும். அது ஏதாவது ஒரு ஆடை கட்சி கறியை கொண்டாந்து அதை பார்க்கக்கூடாதா? கண்ணை திறந்தால் கடலை பார் நல்லது, வானத்தை பார் நல்லது, நல்ல கோவிலை பார், கோபுரத்தை பார் நல்லது, சுமங்கலி பெண்களை பார் நல்லது, இப்படி நல்லதையே சொல்லிட்டு வரும். அது மதியத்துக்கு மேலே பார்த்தா, காலைல பார்த்தா இதில் நான் மதியத்துக்கு மேலே பார்த்தா கெட்டதா? நீங்கள் எப்போ பார்த்தாலும் நல்லதுன்றது தான் அந்த வெண்ணாங்கு. அந்த கண்ணில் இருக்கக்கூடிய ஆற்றல், பார்த்ததை பார்த்தது எதுவோ அதுவே பார்வைக்கு உரியது. அந்த பார்த்ததை பார்த்ததுன்ற இடத்துல ரெண்டு கண்களில் ரெண்டு விதமான வாயுக்கள் வேலை செய்யும். இன்றைக்கி மீத்தேனை நோண்டி எடுக்காதீங்க, மண்ணு கட்டுறோன்றோம். ஆனால் அந்த மீத்தேன் தான் வலது கண்ணிலேருந்து வீசுகிற பார்வையாக இருக்குது. ஹீலியம்ன்ற வாயு இடது கண்ணில் பார்வையை கொடுக்குது. இந்த பார்வைக்கான சூக்ஷ்ம நரம்புகள்னு சொன்னாலும் அதை இயக்க ஒரு நம்ம மனுஷனுக்கு உயிரை கொடுக்குதுன்னா பிராணவாயுன்னு சொல்லிட்டோம். இந்த கண்களுக்கு ஒளி கொடுப்பது மீத்தேனும் ஹீலியம் தான். அது அதிகமாக இருக்கும்போது நம்மளை கொல்லுது, அளவாடு இருக்கும்போது நம்மளை வெல்லுது. இப்போது இந்த அதிகமாக இருக்கும்போது கொல்கிறது அப்படின்ற இடத்துல பார்த்தோம்னா எதுவுமே அதிகமாக பார்க்க ஆரம்பித்தா கெட்டதை தான் செய்யும். எவ்வளோ அழகான பொண்டாட்டியை கூட உத்து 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 பார்த்துருந்தா என்ன பார்க்குறேன்னுவா ஒரு காலத்தில். அழகாக இருக்கிறேன்னு பார்க்குறோமான்னா போதும் போதும் அப்படின்னு போயிடுவா. அப்போது அது கெடுதியாக மாறுது. அடுத்த வீட்டு பசங்களை பார்த்தா பண்ணுவாங்க, கண்ணை நோண்டிடுவேன்னுவாங்க. அழகாக இருக்கேன்னு பார்க்கணும்னு சொல்ல முடியுமா? அப்போ பார்வை அப்படி ஒரு நிமிஷம் பார்த்துட்டு எடுத்துக்கிறது தப்பு இல்லை. எந்த நேரத்தில் நீங்கள் உத்து உத்து பார்த்தாலும் உங்கள் கண்ணுக்கு பலத்தையும் வளத்தையும் அளிக்கக்கூடியது வெண்ணாங்க முன்ன நிற்கிது. அந்த பூவுடைய தன்மை அப்படி, அவ்வளோ அழகு பூ. காலங்காத்தால் எழுந்து அப்படி பார்த்தோம்னா கண்கள் எடுக்க முடியும். நீ நான் மலர் தியானம் பண்ணுறேன், எந்தெந்த தியானத்தையோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தியானத்தை பார்த்துன்னுக்கிறான். ஒவ்வொருத்தன் அவன் தலைமை சாமியார் கொண்டாந்துனா கட் பண்ணி கொண்டாந்து மயிர் தியானம் பண்ணுறான். கட்டிங்கில் வச்சுட்டு அப்படி அதை பார்த்துன்னு தான் எனக்கு எல்லாம் கிடைக்கும், அப்படியே பார்த்துன்னு இருக்கிறான்றான்.
தேவையே கிடையாது. தியானம் என்றால் நினைவாக இருப்பது. எது மேலேன்றது தான் கேள்வி. மலரா மயிரா? மலர் மீதுன்னு எடுத்தால் அந்த வெண்ணாங்கு தான் முதலிடம் வகிக்கக்கூடியது. எல்லா மலரையும் தூக்கி குப்பை தொட்டியில் போட்டுரும். அவ்வளோ ஒரு மலர்களுடைய மருத்துவ குணத்தை பற்றியும் அதனுடைய தனித்தன்மைகளை பற்றியும் நம்ம நிறைய பேசணும்னு நினைக்கிறோம். உடம்பு அப்பப்போ நம்மளுக்கு வந்து சரியான முறையில் ஒத்துழைப்பு கொடுக்குது. வயசாகி போச்சு, எனர்ஜி லாஸ் ஆகி போகுது. எங்கேயும் எனர்ஜி கிடைக்க மாட்டேங்குது. யாராவது வித்தை கூட வாங்கி போட்டுக்கலாம், அதுவும் முடியல. ஆனால் அதனால் பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம். கொஞ்சம் ஓய்வு தேவைப்படுது. தொடர்ந்து ஓச்சல் அலைச்சல் அலைச்சல் அலைச்சல்னு இருக்கிறதுனால ஓய்வு தேவைப்படுது, நேரம் கிடைக்கல, வேறு ஒன்றும் இல்லை. இந்த வெண்ணாங்கு பூவை பற்றி நம்ம பேசியிருந்தோம். வெண்ணாங்கு பூவை தொடர்ந்து காலையில் பார்த்துட்டு வந்தோம்னு சொல்லி சொன்னாலே அந்த கண்கள், அந்த பூவில் இருக்கக்கூடிய என்ன சொல்லுவாங்க, அது ரிஃப்ளெக்ஷன், எதிர்மறை கதிர்வீச்சுக்கள் வந்து கண்களுக்கு நல்ல பலத்தையும் வளத்தையும் அளிக்கக்கூடியது அப்படின்றத நம்ம பற்றி பேசணும். கண்கள் குளிர்ச்சி அளிக்கக்கூடியது. கண்களில் இருக்கக்கூடிய கதிர்வீச்சுக்களை கண்களுக்குள்ளேயே அடக்கி பார்த்ததை பார்த்து எதுவோ அதுவே பார்வைக்கு உரியது இல்லை, கண்களை கண்களாகவே வச்சுக்கும். மிகவும் சிறந்த தியானத்திற்கு உரிய ஒரு மலர் என்பதில் வெண்ணாங்க நம்ம தைரியமாக சொல்லலாம். அவ்வளோ ஒரு அற்புதமான வளத்தை அளிக்கக்கூடியதான் வெண்ணாங்கு பூ. அந்த வெண்ணாங்குடைய பட்டையோ அதனுடைய இலையோ எந்த வகையான மருத்துவ பயன்பாட்டுக்கு பயன்படுது நாங்கள் இதெல்லாம் பயன்படுத்தலை. பயன்படுத்தாத நம்ம ஆனால் பூக்களை பொறுத்தவரையிலும் நல்லாவே இது கண்ணு மேலே ஒத்திக்கலாம், இந்த பக்கம் வச்சுக்கலாம், தலையில் வச்சுக்கலாம், உச்சியில் வச்சுக்கலாம், தூரமாக இருந்து பார்க்கலாம், மரத்தோடு வச்சு அழகு பார்க்கலாம், எப்படி பார்த்தாலும் கண்களுக்கு நல்லது தான் செய்யுது. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. மற்றபடி அந்த மருத்துவ பயன்பாடுன்றது நமக்கு தெரியல. ஆனால் இப்படி ஒரு மூலிகை இருக்குது, இதெல்லாம் நம்ம இழந்துட்டோம் அப்படின்றத எடுத்து சொல்கிறதுக்காக இந்த வெண்ணாங்கையும் கடல் திராட்சையும் பற்றி நம்ம இந்த சப்ஜெக்டை நமக்கு சாதகமாக்கி இந்த விஷயத்தை எடுத்து சொல்லணும். எனவே உங்களால் முடிஞ்சதுன்னா கடலோர பகுதிகள், வீட்டில் சாதாரணமாக இருக்கவங்களுக்கு உப்பு அதாவது இந்த ஏரிக்கரைகளில் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கரணை பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா சதுப்பு நில காடுகள். அந்த சதுப்பு நில காடுகளில் என்னென்ன வசிச்சதோ நமக்கு தெரியாது. எத்தனை பணத்தை போச்சானுங்களோ இல்லை எத்தனை மிருகம் செத்து எல்லாம் தண்ணி மேலே தான் கடந்தது. அந்த இடத்துலலாம் வீடை கட்டானுங்க. இப்போது வீடை கட்டினப்போ தண்ணி தோற்பு அடிக்க ஆரம்பிக்குது. அந்த இடத்துல இந்த கடல் திராட்சை ரொம்ப பயன்படும். நான் பேக் வாட்டர் கடல் சேர்ற இடத்துல இந்த ரிவேஸ் அடிக்கிற தண்ணி பூரா கடந்து வேளச்சேரி ஏரி வரலும் பரவி இருக்குது. அந்த இடத்துல தண்ணி நீர்நிலை சரியில்லைன்னு சொல்லி சொன்னால் பள்ளிக்கரணை பகுதிகளில் இந்த கடல் திராட்சை மரத்துங்களை தொடர்ந்து வளர்த்திங்கன்னா அந்த இடத்துடைய சூழலை நல்லா மாசுபடுது, அதாவது க்ளீன் பண்ணி கொடுக்கும். சதுப்பு நில காடுகளில் ரொம்ப அற்புதம். மண் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த சதுப்பு நில மண்ணோடு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இந்த மண் வந்து சதுப்பு நில காடுகளில் இருக்கக்கூடியது. அந்த மண்ணை பார்த்தாலே இது தெரியும் உங்களுக்கு, அதனுடைய ஒட்டாது, அதாவது களிப்பு இருக்காது. இந்த பாருங்க, தட்டினா அப்படி விட்டால் போயிடும். இந்த சதுப்பு நில காடுகளுக்கு ஒரு அற்புதமான ஏற்ற மூலிகை. இன்றைய காலகட்டங்களில் நம்ம நீர் கெட்டு போச்சுன்னு கவலைப்பட தேவையில்லை. நீர் கெட்டு போச்சு அதை போடணுமா, இந்த கெமிக்கல் போடணும்னு பயப்பட தேவையில்லை. இந்த கடல் திராட்சையை தொடர்ந்து வளர்க்கலாம். கண்களுக்கு இது பீச் ஓரத்துங்களில் வைக்க சொன்னோம். காலங்காத்தாலே எழுந்து நம்ம கடலை பார்க்கறது, வானத்தை பார்க்குறதுன்றத வெண்ணாங்கு பூவை பார்த்தோம்னா எப்போ பூக்கக்கூடியது வளர்ந்ததுக்கப்புறம் அந்த வெண்ணாங்கு பூவை பூத்தோம்னா கண்ணுக்கு சம்பந்தமான கோளாறுகளை அறவே நீக்கக்கூடியதாக இருக்குது. உங்களால் யாராவது சயின்டிஸ்ட்டுங்க இந்த பூவில் என்னென்ன விசேஷ குணங்கள் கண்ணுக்கு பலம் கொடுக்கக்கூடிய நினச்சா எடுத்து பண்ணுங்கள். நாங்கள் கண்களுக்கெல்லாம் இதை பயன்படுத்துறதில்ல. இந்த பூவை பார்த்தாலே போதுன்றது தான் எங்களுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம். பார்த்தாலே போதும், கிட்ட கூட போனால் பார்த்துட்டே இருந்தோம்னாலே கண்களில் இருக்கக்கூடிய ஒளியின் திறனை கூட்டு ஆற்றலை அதிகப்படுத்தி கொடுக்குது. ஒரு இடத்துல சொல்லுவோமே, யாராவது ஞானி சமாதி ஆகிட்டாருன்னா அங்கே வராங்க. ஒருத்தர் வந்து கேட்டார், அவர் பேர் கதிர்னு நினைக்கிறேன், கரூர்லேருந்து ஓடி வந்துட்டார் காலையில். எதை நோக்கி இந்த பயணம் புஸ்தகத்தை பார்த்துட்டு வந்து, சாமி வணக்கம் அண்ணார். வணக்கம் அண்ணன். சீனிவாச சாமி இங்கே இருக்கிறாரா அப்படின்னு கேட்டார். இருக்கிறாரு என்ன. எங்கே இருக்கிறாருனார். உங்கள் எதிரில் தான் உட்காந்து பேசணும், தாடி இல்லாத வந்து அவருக்கு அடையாளம் தெரியல, உங்கள் எதிரில் தான் உட்காந்து பேசின்னு இருக்கிறாரு என்ன. ஐயேன்ட்டு நீங்கள் தான் இதானார். ஆமாம், புக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க அண்ணா. சரிங்க அண்ணா. சரி, என்ன விஷயமோ? இல்லை இல்லை, சாமி இருக்க மாட்டார், சமாதி ஆகிட்டு இருப்பார், வைப்ரேஷன் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். நாங்கள் என்னமோ போர்டு எழுதி இது வைப்ரேஷன் வியாபாரம் பண்ணுறோன்னு நினச்சா நானா தெரியல அவர். அப்படிங்களா, சரி கதிர் நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் பேசி என்ன சினிமா செய்து அமுச்சு விட்டோம். அதை இந்த வைப்ரேஷனை வாங்க வேணாம், அதுவே கொடுத்துட்டு போயிடும். அந்த பூ நமக்கு தேவையான அந்த ஆற்றல் பார்ப்பதற்கான சக்தியை அழகாக அளிக்க வல்லதாக இருக்குது. கண் குறைபாடுகள் உள்ளவர்கள் இல்லை இந்த ஜோதிட ரீதியாக கண்களில் நோய்கள் உண்டாகும்னு யாராவது சொன்னாங்கன்னா அதை நீக்குவதில் மிக அற்புதமான ஒரு வரம் தான் இந்த வெண்ணாங்குன்றதுக்காக இதை பற்றி ரொம்ப பேசுகிறோம். நம்ம நட்சத்திர மரங்களில் கண் பார்வை நீ சந்திரன் ஏதாவது ஆச்சுன்னா கண் பார்வை இப்படி அப்படின்றவங்களுக்கும் வந்து இந்த பூ, இந்த மரத்தை வாங்கி தாராளமாக வைக்கலாம். வெண்ணாங்கு அதில் இருக்க பூ வந்து இயல்பாகவே அந்த கதிர்வீச்சுக்களை நம்ம மீது தெளிக்கும், வைப்ரேஷனை கொடுக்கும். கண்கள் அதை உள்வாங்கும்போது கண் நோய்கள் தீரும். பல விஷயங்களுக்கு ஒரு அற்புதமான கண்களுக்குன்னு சொல்லியே இதை நம்ம சொல்லலாம். பெயர் வெண் நாங்கு என்கிறது இந்த மூலிகையுடைய பெயர். அதே போல் நீர்நிலைகள் மாசுபட்டு சதுப்பு நில காடுகள்லையும் கடற்கரை ஓரங்கள்லையும் வச்சு நீர்நிலைகளை தூய்மைப்படுத்தணும்னு சொல்லி சொன்னால் கடல் திராட்சை என்கிற இந்த மூலிகையை நம்பி வளர்க்கலாம். இன்னும் ஒருத்தர் அப்படியே கடல் திராட்சையும் அந்த வெண்ணாங்கையும் காமிச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது கடல் திராட்சை. நீர்நிலைகளில் ஏற்படக்கூடிய மாசுக்களை அறவே ஒழிப்பது. இது சாதாரண இடத்துல வளர்க்குறத விட சதுப்பு நில காடுகள் பக்கத்துலையும் கடற்கரை ஓரங்கள்லையும் வைப்பதற்கு மிக ஏதுவான ஒரு மர வகைகள், மூலிகை இனம் இந்த கடல் திராட்சை. இலையை பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது நீர்நிலையை சுத்தப்படுத்தல் மிகவும் வல்லமை வாய்ந்ததுன்றதில் எந்த விதமான இதனுடைய மருத்துவ பயன்பாடுகள் என்பது எங்களுக்கு இதுவரையிலும் நான் தெரியும். அதே போல் கண்களுக்கு குளிர்ச்சியை அளித்து நமக்கு நல்ல ஒரு பார்வை திறனையும் மன நிம்மதியும் கொடுக்கறதுல இந்த வெண் நாங்கு என்கிற மூலிகை மிகவும் விசேஷ பலனை அளிக்க வல்லது. எனவே மனிதகுலம் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வருங்கால சந்ததியினருடைய வாழ்வின் தரம் உயர வேண்டும். நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபா பேங்க்கில் போட்டு வச்சு இல்லை ஒரு 10 கோடி ரூபாய் என் பிள்ளைக்குன்னு வச்சு உடம்புல நோயை உருவாக்கிட்டு போகிறத விட ஒரு சில காகிதங்களை கொடுத்து இந்த மரங்களை வச்சு பாதுகாத்தீங்கன்னா வருங்கால சந்ததியினருடைய வாழ்வின் தரம் உயரும், கண்கள் இதுவாக இருக்கும். இது எங்ககிட்ட வாங்கணும், எங்கே கிடைக்குதோ அங்கே வாங்கி நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலான்றதுக்காக இந்த மூலிகையுடைய தன்மை இப்படி இருக்குது அப்படின்றத எடுத்து சொல்வதற்காக இந்த இரு மூலிகைகளும் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். கடல் திராட்சை, வெண் நாங்கு என்கிற இரு வகை மூலிகைகளும் கடற்கரை ஓரங்கள்லையும் சதுப்பு நில காடுகள்லையும் மிகவும் பயன்படுத்தலாம். இந்த இடத்த பயன்படுத்தும் போது நல்லா இட வசதி இருக்கவங்க இந்த மாதிரி மூலிகைகளை பயன்படுத்தலாங்க. கண்ட மணிக்கு காட்டு ரோஜாவையும் ஹைப்ரிடையும் கட்டிங்கையும் போட்டு வளர்த்துட்டு நான் அதை பார்த்து அழகாக இருக்குன்னு தண்ணி ஊற்றுறதை விட உண்மையான அழகையும் உண்மையான சுகத்தையும் அளிப்பதில் இந்த கடல் திராட்சையும் வெண்ணாங்கும் முதல் பங்கு வகிக்கிறது என்ற இருவேறு கருத்துக்களே இருக்க முடியாது. பார்த்து பயனடையுங்கள், அனுபவித்து மகிழுங்கள் என்று கூறி அடுத்த தொகுப்பில் சந்திப்போம் என்ற நம்பிக்கையுடன் நன்றி கலந்த வணக்கம் பாராட்டி விடைபெறுகிறோம்.